لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அறிவர்களால் அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய இன்னும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தையும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டமாக. ஆமீன். பேரன்புக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூன்று அம்சங்களின் மூலமாக மனிதனுக்கு மன நிம்மதி இருப்பதாக திருமறையிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். மூன்று அம்சங்களில் முதல் அம்சம் இல்லம், வீடு. வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய வீடுகளில், இல்லங்களில் மன அமைதியை வைத்திருப்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே பதிவு செய்கின்றான். இரண்டாவது இல்லத்தரசி, மனைவி.
ஒமின் ஆயாத்திஹி என்று அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்து உங்களுடைய ஜோடிகளை அல்லாஹ் ஆக்கியதை லி தஸ்குனு இலைஹா, அவர்களின் பால் அவர்களிடம் நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்வது அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய நினைவு ஒரு முஃமினுக்கு மன அமைதியை தரும் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இந்த மூன்று அம்சங்கள், ஒன்று வீடு, இன்னொன்று மனைவி, மூன்றாவது அல்லாஹுவை நினைவு கூறுதல். இந்த மூன்றும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு மன நிறைவை, மன அமைதியை பெற்றுத்தரக்கூடிய அம்சங்களில் ஒன்று என்பதை பார்க்க முடிகிறது. அதில் குறிப்பாக இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி, மன அமைதியை, மன நிறைவை தருகின்ற அல்லாஹுடைய அருள்கொடைகளில் ஒப்பற்ற அருள்கொடையாக திகழக்கூடிய வீட்டை, இல்லத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். எப்பொழுது ஒரு வீடு மன நிறைவுடன் மன அமைதியை தரக்கூடிய வீடாக மாறும் என்ற பல செய்திகளை இந்த ஜும்மாவிலே பார்க்கவிருக்கின்றோம். அன்பானவர்களே, உலகில் கோடான கோடி மக்கள் குழந்தைகளோடு மனைவி மக்களோடு தங்குவதற்கு வீடு இல்லாமல் நாடோடிகளாக தெரியக்கூடிய ஒரு கால சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இன்னும் சொல்ல போனால் சிலர்த்த வீடெல்லாம் இருக்கு, பெரிய பெரிய செல்வந்தர்களெல்லாம் பெரும் பெரும் கோடிகளில் வீடுகளை கட்டியும் கூட தங்கள் சொந்த வீட்டில் வசிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு அபாய சூழலும் நாம் பார்க்கிறோம். இயற்கை பேரிடர் காலத்தில் குறிப்பாக இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அமெரிக்காவில் நடந்த காட்டுத்தீ விபத்துகளில் பெரும் பெரும் நபர்களுடைய வீடுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போனது. வீடு இருந்தும் இப்படிப்பட்ட ஒரு நிலை, அகதிகள் முகாமில் ஒருவேளை சோற்றுக்காக வரிசை நிற்கக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல். அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வீட்டை தந்திருக்கிறான். அந்த வீடு மன நிறைவை தரக்கூடிய வீடாக மாற்றுவது நம்முடைய கடமை. அன்பு குறித்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வாதாரத்தின் அபிவிருத்திக்காக வேண்டி பிரார்த்தனை கற்றுக் கொடுக்கக்கூடிய சமயத்திலே வாழ்வாதாரத்தின் அபிவிருத்தி கேட்பதற்கு முன்பாக வீட்டை விசாலமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் மக்ஃபிர் தன்பி, அல்லாஹ் மக்ஃபிர் லி தன்பி வஸ்ஸிஅலி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபி ரிஸ்கி என்ற இந்த துஆவிலே வாழ்வாதாரத்திற்கு முன்னதாக அல்லாஹ்விடத்தில் விசாலமான வீட்டை கேட்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நற்பாக்கியவான்கள் அவர்களுக்கு நான்கு விஷயங்கள் கிடைத்தால் உலகத்திலே நற்பெயர் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று நாலு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்துவார்கள். அதில் ஒன்று அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான மனைவி. உலகத்தில் ஒருவன் வாழ்கின்ற பொழுது தன் மனைவி சாலிகான மனைவியாக இருந்தால் கிடைத்தால் உலகமே அவனுக்கு சொர்க்கமாக மாறிவிடும். அதே போன்று அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு, விசாலமான வீடு. அல் ஜாருல் அல் ஜாரு சாலிஹ், அண்டை வீட்டாரன் நல்லவனாக இருத்தல். அதே போன்று அல் மர்கபுல் ஹனி, இலகுவான வாகனம். நம்முடைய தேவைகள் எங்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அங்கு நம்மை இலகுவான முறையிலே அழைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல வாகனம். இந்த நான்கும் யாரிடத்திலே இருக்கிறதோ, சாலிகான மனைவி, விசாலமான வீடு, நல்ல அண்டை வீட்டான், நல்ல வாகனம், இது அமைந்து விட்டால் உலகத்தில் அவனை விட மேன்மைக்குரிய ஒரு ஆள் இருக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். அன்பு குறித்தவர்களே, இன்று பார்க்கிறோம் வீட்டை அழகுபடுத்தக்கூடிய ஒரு சூழல். இன்றைய சமூகம் வீட்டை அழகுபடுத்துவதில் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சமூகமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தேவைக்கு வீடு கட்டினார்கள், இன்று அப்படி அல்ல. முன்னால் வாழ்ந்த காலத்திலெல்லாம் ஒரு ஊருக்குள் நுழைந்தால் எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி காட்சியளிக்கும். கூரைகளாக இருந்தால் எல்லாம் கூரைகளாகவே இருக்கும். எல்லா வீடுகளும் ஒரே போன்ற தோற்றத்திலே இருக்கும். ஆனால் இன்று அப்படி அல்ல. ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு அழகை வெளிப்படுத்தக்கூடிய சின்னங்களாக நாம் அதில் அதிக கவனத்தோடு வீடுகளை அழகுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே கட்டிக்கொண்டிருக்கிறோம். அன்பு குறித்தவர்களே, பல்வேறு வடிவங்கள் கொண்ட தலையை தூக்கி பார்த்தால் கழுத்து வலிக்கக்கூடிய அளவுக்கு உயரங்களில் வீடுகளை கட்டி நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு குறித்தவர்களே, பாரம்பரியமான வீடு என்ற அந்த சித்தாந்தமே இப்ப இல்லாம போயிருச்சு. வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறத வருஷ வருஷம் அடிக்கிற மாதிரி வீட்டை மாற்றக்கூடிய ஒரு சூழல். பாரம்பரியமாக மூன்று தலைமுறை நான்கு தலைமுறைகள் வாழ்ந்த வீடு என்ற பெயரெல்லாம் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. வீடு என்று சொன்னால் அது அல்லாஹுவுடைய அருள் என்பதை முதலில் விளங்க வேண்டும். வீடு அல்லாஹுவுடைய அருள். நபியுடைய பழக்கம் என்ன தெரியுமா? தினமும் இரவு படுக்கைக்கு செல்கின்ற பொழுது நபி அவர்கள் தினமும் அல்லாஹுவுக்கு இப்படி நன்றி செலுத்துவார்கள். இன்றைய நாள் என் வயிற்று பசியை போக்கி அல்லாஹுவுக்கே எல்லா புகழும், இன்றைய நாள் தாகத்தை போக்கி அல்லாஹுவுக்கே எல்லா புகழும், இன்றைய நாள் நிம்மதியாக உறங்குவதற்கு இந்த வீட்டை கொடுத்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று சொல்வார்களா. தினமும் நபியுடைய பழக்கம் இதுதான். இரவு படுக்கைக்கு சென்று விட்டால் காலை முதல் அந்த படுக்கைக்கு வருகின்ற வரை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததை எதையெல்லாம் அனுபவித்தார்களோ அதையெல்லாம் நினைத்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்களாம்.
வீடு அது சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், சிறிய வீடாக இருக்கட்டும், பெரிய வீடாக இருக்கட்டும், அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள் என்பதை முதலில் நாம் விளங்க வேண்டும். இன்றைய பொழுது நமது நாட்டில் கிட்டத்தட்ட முப்பது கோடி நபர்களுக்கு மேல் தங்குவதற்கு ஒரு கூரை கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அல்லாஹ் நமக்கு விசாலமான ஒரு வீட்டை நமக்கு தந்திருக்கிறான் என்ற மகிழ்ச்சி ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செயலின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வீடு என்பது எதற்கு, வீட்டுடைய நோக்கம் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் வீட்டுடைய நோக்கத்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. வீடு என்பது வெறுமனே நாலு சுவர்கள் சேர்ந்ததல்ல. வீடு என்பது வெறும் கட்டடங்கள் மாத்திரம் அல்ல. வீடு என்பது அதில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் வீடு தான் நமதுடைய அடையாளம். நம்ம போகும் பொழுது நமது அடையாளமாக நமது வீடு இருக்கிறது. வேலைகளை முடித்து திரும்பக்கூடிய இடம் வீடு. எவ்வளவு வேலைப்பளுகள் இருந்தாலும் சிரமங்கள் இருந்தாலும் எல்லா சிரமங்களும் வேலையை முடிச்சுட்டு நம்ம போகும் பொழுது நம்ம தங்குறதுக்கு ஓய்வெடுப்பதற்கு ஒரு வீடு இருக்கிறது என்ற மன நிம்மதியோடு நம்ம என்ன செய்யறோம், வீட்டுக்கு வருகின்றோம். அது நிம்மதி அளிக்கக்கூடிய இடம். இன்னும் சொல்ல போனால் வெளியுலகத்தின் கவலைகளுக்கு ஒரு மருந்து தான் வீடு. அப்படிப்பட்ட ஒரு அருளை நாம் விளங்க வேண்டும். ஆபத்துகளிலிருந்து மழையாகட்டும், வெயிலாகட்டும், கலவரமாகட்டும், எல்லா சூழலிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் நாம் பதுங்கக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் நமக்கு வீட்டை தந்திருக்கின்றான். உறவுகளோடும் பெற்றோர்கள் மனைவி மக்களோடு மகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு இடம்தான் வீடு என்பதை நாம் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வீடு பெருமையின் சின்னம். எந்த பெருமை? ஒரு மனிதன் வாழ்க்கையின் வெற்றியின் லட்சியத்தின் முதல் படியே வீடுதான். வீடு கட்டுறது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. தமிழ்ல கூட சொல்லுவாங்க, கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு பாரதூரமான விஷயம். ஒரு மனிதன் வாழ்க்கையின் வெற்றியின் முதல் படி வீடு என்று சொல்லலாம். அந்த வீடு குறித்து நமது சிந்தனைகள் என்ன, குரானிய சிந்தனை என்ற என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் வீட்டை பற்றி சொல்கின்ற பொழுது அது மன நிறைவை மன அமைதியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது லஹும் தாருசலாம், சொர்க்கம் அமைதியின் வீடு என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்ப எந்த வீடெல்லாம் அமைதி தரக்கூடியதாக உலகத்தில் இருக்கிறதோ அது சொர்க்கத்துக்கு சமம். எந்த வீட்டுக்குள் நாம் நுழைகின்ற பொழுது அமைதியை உணர்கிறோமோ அந்த வீடு உலகத்திலேயே நமக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று அர்த்தம். அன்புக்குரியவர்களே, வீடு நிம்மதி அளிக்கக்கூடிய வீடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை நாம் கடைபிடிக்கணும். ஒன்று, வீடு சுகாதாரமாக சுத்தமாக இருக்க வேண்டும்.
நம்ம தங்குற வீடு தான் அப்படின்னு இல்லாம நாம் தங்கக்கூடிய வீடு சுத்தத்தை மையமாக வைத்து இனி எப்பொழுதும் நம்ம வீட்டை பராமரிப்போடு வைத்திருக்க வேண்டும், சுகாதாரத்தோடு வைத்திருக்க வேண்டும். சொல்லுவாங்க சுகாதார ஆய்வாளர்கள் இப்படி சொல்வார்கள், ஒரு குடும்பம் சுகாதாரமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலையணைகளையும் பாத்ரூமை பார்த்தா முடிவெடுத்துடலாம். ஒரு குடும்பம் எவ்வளவு சுகாதாரமா இருக்கிறது என்பதை இந்த ரெண்டு விஷயத்தை, அவங்க பெட்ல இருக்கக்கூடிய தலையணை, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாத்ரூம், இந்த ரெண்டையும் பார்த்தாவே அந்த வீடு எவ்வளவு அந்த குடும்பம் சுகாதாரத்தோடு இருக்கிறது என்பதை கணித்து விடலாம் என்று சொல்வார்கள். தமிழ்ல சொல்லுவோம், சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் சுகம் தரும் என்று தமிழில் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். அன்பு குறித்தவர்களே, நிம்மதிக்கான எந்த வீடு நிம்மதி அளிக்க வேண்டும் என்று அந்த வீட்டுடையவர்கள் ஆசைப்படுகிறார்களோ முதல் கட்டமாக அந்த வீட்டை சுத்தமாக சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், நிம்மதிக்கான இரண்டாவது விஷயத்தை இஸ்லாமிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டில் உபசரிப்பும் அனுசரிப்பும் இருக்க வேண்டும். எந்த வீட்டில் உபசரிப்பும் அனுசரிப்பும் இருக்கிறதோ அந்த வீடுதான் நிம்மதி அளிக்கக்கூடிய வீடுகளில் ஒன்று. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வீட்டில் வசிப்பவர்களுடைய குணத்தை வைத்துத்தான் வீடு அழகு பெறும். வீட்டில் வசிப்பவர்களுடைய குணம் சரியில்லைன்னா அந்த வீடு எவ்வளவு பெரிய அழகாக கட்டினாலும், எவ்வளவு பெரிய கோடிகளில் அது கட்டப்பட்டாலும், வீட்டில் உள்ளவர்கள் தரமில்லாதவர்களாக இருந்தால், வீட்டில் உள்ளவர்களுடைய குணம் சரியில்லை என்று சொன்னால் அந்த அழகு ரசிக்கக்கூடிய அழகாக இருக்காது. அன்புக்குரியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களாகட்டும், உறவுகளாகட்டும், விருந்தினர்களாகட்டும், சாமானியர்கள் யார் வந்தாலும் சரி, அவர்களுக்குண்டான மரியாதை கண்ணியம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்பொழுது அந்த வீடு நிம்மதியான வீடாக மாறும். நாம் வசிக்கக்கூடிய வீடு நாம் வசிக்கிறோம் என்பதை அடிப்படையாக வைத்து அந்த வீட்டுக்கு பெருமை வர வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அப்துல்லாஹின் முபாரக் ரஹிமஹுல்லா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு யூதன், அந்த யூதன் தன்னுடைய வீட்டை விற்பதற்காக வேண்டி முயற்சி செய்யறான். அந்த வீட்டுடைய விலை வந்து இரண்டாயிரம் தீனார் என்பதாக அறிவிக்கிறான். நிறைய பேர் வர்றாங்க, பார்க்கறாங்க, வீடெல்லாம் பிடிச்சிருது, ஆனா ரெண்டாயிரம் தீனார் கொடுக்கறதுக்கு தகுதியான வீடு இல்ல, அவ்வளவு விலையெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் போயிடுறாங்க. ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருது, எப்படியாவது அந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, அவர்கிட்ட பேச்சுவார்த்தை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரெண்டாயிரம் தீனார் சொல்றீங்கன்னு வெறும் ஆயிரம் தீனாருக்கு தான் இந்த வீடு தகுதியான வீடு, அதுவே அதிகம்தான், ஆயிரம் தீனார் கொடுக்கலாம், நீங்க எக்ஸ்ட்ரா ஆயிரம் தீனார் அதிகமா கேட்கறீங்களேன்னு கேட்கும் பொழுது அந்த யூதன் ஒரு வார்த்தையை சொல்லுவான், என் வீடு ஆயிரம் தீனார் தான், அதுல எந்த கருத்தும் மாற்ற கருத்தெல்லாம் இல்லை, ஆயிரம் தீனாருக்கு தான் போகும். ஏன் ரெண்டாயிரம் தீனார்னா என் வீட்டு பக்கத்துல அப்துல்லாஹின் முபாரக் இருக்கிறார், அவரு மாதிரி ஒரு அண்டை வீட்டார் கொடுப்பதை கிடைப்பதற்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்கு தான் ஆயிரம் தீனார் அதிகம்னு அவர் சொல்லுவாராம். அந்த அளவுக்கு வீட்டுடைய தரத்தை நிர்ணயிப்பது வீட்டார்களுடைய குணம் என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரம் தீனார் எக்ஸ்ட்ரா விற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீ இந்த வீட்டுக்கு வந்தா உனக்கு பக்கத்து வீட்டுக்காரனுடைய எந்த குடத்திலும் இருக்காது. அவர் இஸ்லாமிய அடிப்படையில் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யக்கூடியவர், நலம் விசாரிக்கக்கூடியவர், தேவையான நேரத்தில் உதவக்கூடியவர், நாம் வீட்டில் இல்லை என்று சொன்னாலும் வீட்டுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் என்று அவரை பற்றி சிறப்புகளை சொல்லி சொன்னார் அந்த யூதன். அதனாலதான் ஆயிரத்தி தீனார் எக்ஸ்ட்ரா என்ன செய்ய விற்கிறேன் நாங்க. அப்ப வீட்டின் வசிப்பவர்களுடைய தரம் தான் வீட்டின் தரத்தை தீர்மானிக்கிறது. எனவே அன்பு குறித்தவர்களே, வீட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வீடு நிம்மதி தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அனுசரணையோடும் உபசரிப்போடும் இருக்க வேண்டும் என்று புரிய வருகிறது. அதே போன்று சில நேரங்களில் வீட்டின் நிம்மதியை குலைக்கக்கூடிய சில காரியங்களை நம்ம ஈடுபடுறோம். அது என்ன ஆயிருதுன்னா, வீடு நிம்மதி என்று அல்லாஹ் சொல்றான், ஆனா வீட்டுக்குள்ள போறதுக்கே சில ஆண்கள் பயப்படுவாங்க. வீட்டுக்குள்ள போனா ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ, ஏதாவது சலசலப்பாயிருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே சில ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல். பெண்களும் அப்படித்தான், அவங்க நிம்மதியா இருப்பாங்க, நம்ம எப்ப உள்ள போறோமோ அவங்க பதட்டப்படுவாங்க. இந்த மாதிரி சூழல் அந்த வீட்டில் நிம்மதியை சீர்குலைக்கக்கூடிய ஒரு காரணம். இது எதனால வருதுன்னா, தேவையற்ற ஈகோ. உள்ள போனாவே ஏதாவது பிரச்சனையை கலப்பணும்னு, அது ஆணாகட்டும் அல்லது ஆண் உள்ள வந்தா அவர் விடக்கூடாதுன்னு பல பிரச்சனைகளை தூண்டக்கூடிய பெண்ணாகட்டும், எனி டைம் அது மாமனாராகட்டும் மருமகளாகட்டும் மருமகனாகட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுமே விட்டு கொடுத்தல் என்ற அந்த தன்மையை கைவிட்டு ஈகோ என்ற அடிப்படையில் பல தீய வார்த்தைகளை, தீய பேச்சுக்களை, அவதூறு கருத்துக்களை நாம் பரிமாறுகின்ற பொழுது நிம்மதி தரக்கூடிய வீடு நிம்மதி இழக்கக்கூடிய வீடாக மாறிவிடுகிறது. எனவே மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நமது வீடு எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுது அந்த வீடு நிம்மதிக்கு பாத்திரமாக இருக்கும். அன்பு குறித்தவர்களே, நிம்மதி அளிக்கக்கூடிய வீடாக நமது வீடு மாற வேண்டும் என்று சொன்னால் மூன்றாவதாக நாம் கடைபிடிக்கக்கூடிய பிரதானமான ஒன்று, நமது வீடு நற்செயல்கள் நற்காரியங்கள் செய்யக்கூடிய வீடாக மாறணும். பொதுவாக நம்ம நினைக்கிறோம் தொழுகணும்னா பள்ளிவாசல்ல தான், குர்ஆன் ஓதுனா பள்ளிவாசல்ல தான், எந்த நல்ல அமலாக இருந்தாலும் பள்ளிவாசல் என்று பள்ளிவாசலை மட்டும் குறிப்பாக்கி வைத்துக் கொள்கிறோம். ஆனால் நபியுடைய பழக்கம் அதல்ல. வீட்டிலும் கூட நபி அவர்கள் தொழுகிறார்கள், தொழுதிருக்கிறார்கள். பள்ளிவாசலில் பரலான தொழுகையை தொழுதுவிட்டு நஃபிலான உபரி வணக்கங்களை வீட்டில் தான் தொழுவார்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லு ஃபீ புயூத்திக்கும் வலா தத்தஹிதுஹா குபூரான்னாங்க. உங்க வீடை கபர்ஸ்தான் ஆக்கிறாதீங்கப்பா, வீட்டுல என்ன செய்யுங்க, தொழுங்க.
வீடு தொழுகை கூடிய பெண்கள் மட்டும் தொழுகக்கூடிய வீடு அல்ல, நாமும் என்ன செய்யணும், வீட்டுல தொழுகணும். நம்மை பார்த்து தான் நமது பிள்ளைகள் வளர்கிறார்கள். எனவே வீடு தொழக்கூடிய வீடாக மாற வேண்டும். எப்பொழுது அந்த வீடு தொழுகையாளிகள் நிறைந்த வீடாக, வீட்டிலேயே தொழக்கூடிய தொழுகையாளிகள் இருக்கக்கூடிய வீடாக மாறுகிறதோ அது நிம்மதி தரக்கூடிய வீடாக மாறும். குறிப்பாக பெண்கள் வீட்டில் தொழுகணும். பெண்கள் ரொம்ப பலகீனமானவர்கள் தொழுகை விஷயத்துல. ஆர்வப்பட்டா தொழுதுட்டே இருப்பாங்க, நிப்பாட்டினாங்கன்னா அது பல மாசமானாலும் தொழுகை எடுக்க முடியாத ஒரு சூழல். அன்பானவர்களே, தாய் சட்டியில் சோறு ஆக்கினால் பிள்ளை சுட்டியில் சோறு ஆக்குவாள் என்பது தமிழ் பழமொழி. அப்ப தாயை பார்த்து தான் பிள்ளைகள் பழகுகிறது. தாய் முசல்லாவா விரிச்சா பிள்ளை முசல்லாவா விரிக்கும். ஆண்களாக இருக்கக்கூடிய நாம் சுன்னத்தான நபிலான தொழுகையில வீட்டில் தொழக்கூடிய பழக்கம், தஹஜ்ஜத்து தொட்டு நபிலான உபரி வணக்கங்கள் வீட்டில் நாம் செய்தால் நமது பிள்ளைகள் நம்மை பார்த்து என்ன செய்வாங்க, தொழுவார்கள். எனவே வீடு எப்பொழுது தொழக்கூடிய வீடாக மாறுகின்றதோ அந்த வீடு அவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வீடாக இருக்கும். அதே போன்று எந்த வீட்டில் குர்ஆனுடைய சப்தம் கேட்கிறதோ, எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளில் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்காது. அந்த வீடுகள் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய எந்த காரியம் வீட்டிலே நடக்காது. அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய பரக்கத்தை அந்த வீட்டில் அல்லாஹ் தருவான். குர்ஆன் ஓதக்கூடிய இல்லங்கள் அபிவிருத்தி நிறைந்த இல்லங்கள் என்று நபிகள் நாயகம் அடையாளப்படுத்துவார்கள். ஒரு காலத்துல பஜருக்கு பின்னாடி அந்த முஸ்லீம் வசிக்கக்கூடிய இல்லங்களை கடந்து போனா யாசின் ஓதக்கூடிய சப்தம் கேட்கும். மகரிபுக்கு பின்னாடி போனா சூரத்துல் வாக்கியா ஓதக்கூடிய சப்தங்கள் கேட்கும். இஷாவுக்கு பின்னாடி போனா சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி சூரா ஓதக்கூடிய சப்தங்கள் எல்லாம் கேட்கும். இப்பொழுது அப்படி அல்ல. வீட்டின் நிலவரம் அப்படியே மாறிவிட்டது. பரக்கத்தை துளைத்து விடுகின்றோம், நிம்மதியை துளைத்து விடுகின்றோம். எந்த வீட்டில் காலையில் யாசீன் ஓதப்படுகிறதோ, மாலையில் வாக்கியா ஓதப்படுகிறதோ, இரவு நேரங்களில் சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி சூரா ஓதப்படுகிறதோ, அங்கு அருள் வளம் என்று சொல்லக்கூடிய பரக்கத்துகள் நிறைந்து காணப்படும். எப்பொழுது இறைவனுடைய அருள் இறங்கக்கூடிய வீடாக நாம் நம் வீட்டை மாற்றி விடுகிறோமோ அங்கு கண்டிப்பாக மன நிறைவு, மன அமைதி கண்டிப்பாக இருக்கும். எனவே நமது வீட்டை குர்ஆன் ஓதக்கூடிய வீடாக மாற்ற வேண்டும். அன்பு குறித்தவர்களே, எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான் என்று சொன்னால் அந்த இடம் இறைவனை நினைவு கூறக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். எந்த நேரம் நமது வீடுகளில் இறைவனை நினைவு கூறக்கூடிய தொழுகை தொழக்கூடிய வீடாக, இறைவனை நினைவு கூறக்கூடிய குர்ஆன் ஓதக்கூடிய வீடாக மாறுகின்றதோ அந்த வீடு உலகத்தில் வாழ்கின்ற பொழுதே சொர்க்கமாக மாறிவிடும். காரணம், அல்லாஹ் மன நிறைவான மன அமைதியான வீட்டை சொர்க்கத்தோடு ஒப்பிடுகிறான். சொர்க்கம் மன அமைதியான வீடு என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு இது போன்ற மன அமைதி கிடைக்கக்கூடிய வீடாக நமது வீட்டை நாம் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் உலகம் நமக்கு சொர்க்கமாக மாறிவிடுகிறது. அன்பு குறித்தவர்களே, நமது வீடு அல்லாஹ் சொன்னது போன்று மன அமைதியை தரக்கூடிய வீடாக மாற வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய அடிப்படையில் நபிகள்நாயகம் கற்றுத்தந்த அந்த வழிகாட்டியதின் அடிப்படையில் நமது வீட்டை ஆக்கிக் கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.